ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சனி வக்கர நிவர்த்தி பெயர்ச்சி பலன்கள். பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரி நன்மைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆனால் என்ன ஆகும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். சனி வக்கர நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சென்ற சனி பகவான் திருப்பியும் சூரியனுடைய நீள்வட்ட பாதைக்கு வரக்கூடிய காலகட்டம் வக்கர நிவர்த்தி அடையும். இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா, இந்த சூரியனுடைய ஒளி அந்த சனி பகவான் மேலே விழுறதுனால நிறைய எண்ணற்ற மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா சனி பகவான் நேர்கதியில செல்லக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நடைபெற போகுது. இந்த நேர்கதியில செல்லக்கூடிய சனி பகவான் நிறைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்க போறாரு. ஏன்னா நிறைய மக்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். நிறைய பேர் கெட்டது மட்டுமே பண்ணுவார்னு நினைச்சிட்டு இருக்காங்க சனி பகவான். அப்படி கிடையாது. சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை, சனி கொடுக்க யார் கெடுப்பார், யார் தடுப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எண்ணற்ற வாழ்க்கையில பல ஜென்மங்கள் பல தலைமுறைகள் நீடிக்கிற மாதிரி அந்த விஷயங்களை கொடுப்பார். அதே போல கெட்ட விஷயங்களும் கொடுக்கும்போது அது நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இந்த சனி பகவானால் நடைபெறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அர்த்தாஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே பயப்படுறோம். கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் எல்லாமே வருது. அப்போ இந்த நேர்கதியில செல்லக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு? இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்க்கும்போது நீங்கள் காவல் தெய்வத்தை நம்ம சொல்லலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காவல் தெய்வம். யாரெல்லாம் ஐயப்பனை வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட்ல சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதேமாரி கருப்பராயனை வேண்டுறவங்க, கருப்ப சாமியை வேண்டுறவங்க, அது மட்டும் இல்லாமல் முனீஸ்வரனை வேண்டக்கூடியவர்கள் எல்லாருமே கற் கருப்பசாமி துணை, கருப்பராயன் துணை, முனீஸ்வரன் துணைன்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இந்த காவல் தெய்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, நிறைய பேருக்கு என்னென்னா திருஷ்டி தோஷம், செய்வினை, பில்லி சூன்யம், அதேமாதிரி சில விஷயங்கள் தடையாகிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இந்த காவல் தெய்வம். அப்போ இந்த சனி பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லை காவல் தெய்வங்களான நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், இல்லை உங்களுடைய ஊர்லேயே ஊர் காவல் தெய்வங்கள் இருக்கும், அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இப்போ பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி எந்தெந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பெரிய அளவில் ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்க போகுது. ஏன் அப்படின்னா நிறைய கன்னி ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான உடல் ரீதியான மன ரீதியான கஷ்டங்களை நிறைய பேர் சந்திச்சுட்டு வரீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு ஒரு வருஷ காலமாக, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருடத்துலேருந்து இப்போ லாஸ்ட் ஒரு வருஷம் வரைக்கும் இந்த நெருக்கடிகள் அதிகமாக இருக்குது, மன ரீதியான பாதிப்புகள் அதிகமாக இருக்குது, கவலை, ஏதாவது ஒரு கவலைகள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை பிரச்சனை ஒரு பெரிய கவலையை கொடுத்துருக்கும். நம்மளுக்கு எப்போ வேலை போகும் தெரியாது, வயசு வேற ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் போய் எங்கேயும் வேலை மாற முடியாது, வேலை மாறினாலும் கிடைக்காது, இப்போ லோன் கட்டணும், பசங்களை பார்க்கணும், இந்த ஏஜில் வந்து எங்கேயோ வேலை போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்ற சிந்தனைகள் நிறைய கன்னிராசி என்பதுக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்துருக்கோம். அந்த நிலை மாறப்போது. நீங்கள் எந்த ஏஜ் கேட்டகரியில் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் வேலை மாறணும்னு நினச்சிங்க அப்படின்னா மாறலாம். கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். நீங்கள் ஏஜை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஐம்பத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, அறுபது வயசாக இருந்தாலும் சரி, எழுபது வயசில் நீங்கள் வேலைக்கு போகணும்னு நினச்சா கூட இந்த இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணிங்கன்னா உறுதியாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். வேலை இல்லாதவங்க ரொம்ப போட்டு மனசை தளர விடாதீங்க, கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. நீங்கள் நல்ல இடத்துல வேலை தேட போகிறீங்க. இத்தனை நாள் வேலை இல்லாமல் இருந்ததுக்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு நல்ல இடத்துல சேராமல் ஏதோ ஒரு டெம்பரரியான வேலையில் சேர்ந்துருப்பீங்க. ஆனால் இந்த இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் நல்ல இடத்துல நல்ல பதவியில் நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை செய்வதற்கான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்க பார்த்தீங்கன்னா T N P S C, TOEFL, G R E competitive exams எழுதுகிறவங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்கெல்லாம் நிறைய பேருக்கு கன்னிராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் அதில் தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. தோல்வி அடைஞ்சு இதுக்கப்புறம் நம்ம அதை கிளியர் பண்ண முடியுமா, நம்மளுக்கு அது கிடைக்குமா? அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க திருப்பி நம்ம ட்ரை பண்ணி எங்கே கிடைக்கிறது, நம்ம வேலைக்கு போயிடணும்னு யோசிச்சிருப்பீங்க. சிஏ எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க திருப்பி நம்ம கிடைக்குமான்னு தெரில, நம்ம வந்து வேற ஏதாவது படிக்க போயிடுவோம், ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு விடக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் இருந்திருப்பீங்க. அந்த நிலைகள் மாறும். உங்களுக்கு அந்த எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு. அது இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே உறுதியாக இருக்குது. இதுக்கப்புறம் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க, ஏன்னா உங்களுக்கும் வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய தேவையில்லாத யோசனைகள் வச்சுருக்கீங்க. நம்மளால் முடியுமா முடியாதா? கன்னி ராசி அன்பர்கள் மாதிரி முடியாத விஷயங்களை சாதிக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. தைரியமாக பண்ணுங்க, அதில் கிளியர் பண்ணீங்க, சூப்பராக இருப்பீங்க. அதேமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாகிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம தொழில் செய்ய முடியுமா செய்ய முடியாதா, புதிய வாய்ப்புகள் இல்லை, நம்ம தேவையில்லாமல் தொழிலுக்கு வந்துட்டுமோ, வேலைக்கே போயிருக்கலாம் போல இருக்கு, வேலையில் இருக்கவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுதான் கிடையாது. வேலையில் இருக்காங்க, வேற ஒரு பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்கள போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும், நீங்கள் ஒரு பிரச்சனை மாட்டிருக்கீங்க. ஆனால் நீங்கள் அதுலேருந்து வெளில வர்றது சுலபம். என்னன்னா கொஞ்சம் உங்களுடைய லைஃப் பேட்டர்னை மாற்றுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, காலைல எந்திரிச்சோடனே என்னெல்லாம் செய்ய போகிறோம், எதெல்லாம் செஞ்சால் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி நீங்கள் சில விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முன்னேற முடியும். கடன் பிரச்சனை வந்து தீர முடியும். கொஞ்சம் ப்ராப்பர் பிளானிங் இல்லை லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக உண்மையாக சொல்லணும் அப்படின்னா. நீங்கள் நிறைய முயற்சி பண்ணுறீங்க, அது மாதிரி பிளான் பண்ணி நம்ம பண்ணணும். ஆனால் அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்திருக்கு. காரணம், சனி வக்ரணி வக்கரமாக இருந்தார், மற்ற குருவுடைய கோச்சாரம்லாம் சரியில்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ அந்த நிலைமை மாறிடுச்சு. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாது ஒரு சீரான மனநிலைக்கு உங்களால் இருக்க முடியும், நல்ல விஷயங்களை செய்ய முடியும், தொழில மென்மேலும் பலவிதமான மாற்றங்களை கொண்டு வர முடியும். எங்க உங்களுக்கு செலவாகுதுன்னு பார்த்து அதை கிராஸ் செக் பண்ணி அந்த செலவை நிப்பாட்டலாம். எதனால உங்களுக்கு கடன் வந்துச்சுன்னு பார்த்து அந்த கடனை குறைக்கக்கூடிய ஒரு நேரம், புதுசா யோசிச்சு சில விஷயங்கள்லாம் செஞ்சு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கக்கூடிய நேரமாக இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் இருக்க போது கண்டிப்பா தொழில மென்மேலும் வளர போறீங்க. கடன் பிரச்சனைகள் கண்டிப்பா குறைய போகுது. அதே போல நிறைய பேர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் இருக்க போது நீங்க அப்ளை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெளிநாடு போவீங்க. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. தடைகள் இருந்திருக்கலாம், வீசா இன்டர்வியூலாம் முடிக்கிற நேரத்துல ஏதாவது ஒரு ரிஜெக்ஷன் வந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்காம இருந்திருக்கலாம், உங்களுடைய வாய்ப்புகளை பறிக்கப்பட்டிருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் மாறி வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம் இருக்கு. வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் நிறைய மன ரீதியான பாதிப்பு, உடல் ரீதியான பாதிப்பு, அங்க வேலையில கடுமையான தொல்லைகள், யாராவது உங்களை வந்து உங்களை வந்து சண்டை போட்டு உங்ககிட்ட ஏதாவது தரக்குறைவா நடந்துக்கிட்டு உங்க மேல அவதூறு ஏற்படுத்தி உங்க மேல பழி போட்டு பிரச்சனைகள்லாம் செஞ்சிருப்பாங்க. தேவையில்லாத தவறுகளுக்கு, தவறே செய்யாத விஷயங்களுக்கு நீங்க மாட்டிருப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும் வெளிநாட்டில் இருக்கவங்க. அந்த நிலை மாறும். நல்ல உங்களுக்கு அங்கேயே ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும். வேலை இல்லாம இருக்கீங்கன்னா வேலை மாற்றம் உறுதியாக கிடைக்கும். வெளிநாட்டிலே பர்மனண்டா இருப்பீங்க. முதல்ல அந்த கவலையை எடுத்துருங்க. நிறைய கன்னிராசிகள் ஃபோன் பண்ணி என்ன சொல்லுவாங்கன்னா, சார் வெளிநாட்டில் இருக்க முடியுமான்னு தெரியல, சில கண்ட்ரில சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதெல்லாம் தாண்டி நேரம் தான் ஒரு மனுஷனை காப்பாத்துது. அந்த நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கு. அதனால வெளிநாட்டிலே இருப்பீங்க. அதை யோசனை பண்ணாம நீங்க பாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, பிஸ்னஸ் பண்ணுங்க, நல்லா மென்மேலும் வளருவீங்க. சில பேர் படிச்சு முடிச்சு வேலை இல்லாம மாணவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. கடனை வாங்கி படித்தேன் சார், கடைசியில் இங்கே ஒரு டெம்பரரியாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எப்போ என் படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி யோசிக்காதீங்க. உங்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கும் கண்டிப்பாக. நல்ல நீங்கள் நீங்கள் படித்த படிப்பு வீண் போகாது, நீங்கள் செலவு பண்ணது வீண் போகாது. உங்களுடைய கடன் கம்மியாக கண்டிப்பாக குறைவீங்க. அங்கே பணம் சம்பாதிச்சு இந்த கடனை கட்டுவீங்க, பயப்படாமல் இருங்க. அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும். சண்டை சச்சரவு, நான் சொல்கிறது என் கணவர் கேட்க மாட்டாரு, நான் சொல்கிறது என் மனைவி கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் தாண்டி அம்மாவால் அப்பாவால் கூட இருக்கிறவங்களால நிறைய பிரச்சனைகள்னால பிரிஞ்சு வாழக்கூடிய கன்னிராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்க, உங்களுக்குள்ள ஒண்ணுமே இருந்திருக்காது, ஆனா சண்டைகள் பிரச்சனைகள் இருக்கும். அது காரணம் என்ன, உங்க ஜாதகத்துல ஏதாவது ஒழுங்கு சரியா பார்க்காம திருமணம் நடந்திருக்கும். சில பேர் காதல் திருமணம் நடந்திருக்கு. அப்ப எங்க ஜாதகம் பார்க்கறது, பார்க்க முடியாம இருந்திருக்கும். அப்ப உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளில வருதுன்னு கணவன் மனைவி ஜாதகத்தை அனுப்பி பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கிடைச்சே தீரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்கன்னா சனி கொடுக்க யார் தடுப்பார்ன்ற மாதிரி கண்டிப்பா உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்க தான் போறாரு. எந்த பிரச்சனையும் வராது. வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இடம் விற்கலாம், வீடு விற்கலாம். அதனால வரக்கூடிய பணம் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்கும். பூர்வீக சொத்து கிடைக்கும். பூர்வீகத்தில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் குறையும். அதே போல நிறைய பேர்களோட உதவி கிடைக்கும். முக்கியமா அம்மா அப்பா கூட பிறந்தவர்களுடைய உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்பா உங்களுக்கு ஏதாவது உதவிகள் பண்ணுவாரு, அம்மாவுடைய சொத்துகள் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்துல கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ரம் நிவர்த்தி உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்ல நேர்கதியில இருந்து நல்ல இடத்துல இருக்கும்போது இதை விட யோக பலனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக எனக்கு எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, எனக்கு ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய நிலை, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி, நிறைய பேருக்கு ராகு தசை, கேது தசை, சனி தசை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிர தசையே நிறைய பேருக்கு பாதிப்புகள்லாம் கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கிட்டீங்க, வா தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் ஐம்பத்தோரு பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, இது நோட்டு மாதிரி வச்சுக்கிற மாதிரி பயன்படுத்துறதுக்கு தேவையான விஷயமா இருக்கும். அதில் அதேமாதிரி சில பேர் நோட்லேயே எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.